சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்க நியூஸ்னா அது நம்ம allu arjun நடித்த pushpa2 திரைப்படம் தாங்க. ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் கிடைச்சி அது ரொம்பவே சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே அது ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். நம்ம ரசிகர்களுக்கு அது ஒரு பேர இன்ப அதிர்ச்சியாகவுமே இருக்குங்க. அந்த வகையில் pushpa2 திரைப்படம் மக்கள் மத்தியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. இந்த படத்தை பார்க்காதவங்களே இன்னும் அதிகமாக இருக்காங்கன்றதை சொல்கிறத விட இந்த படம் பார்த்து முடிச்சிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு pushpa2 படம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. தெலுங்கு சினிமாவில் குறிப்பிடத்தக்க நடிகர்களுள் ஒருவர் தான் நம்ம நடிகர் allu arjun. இவரது குடும்ப பின்னணியும் சினிமாவை கொண்டதுதான். அந்த வகையில அல்லு அர்ஜுனும் சினிமாவில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் அவருக்கு சில படங்கள் சரியா போகலனாலும் ஆர்யா, ஆர்யா 2, வேதம் உள்ளிட்ட படங்கள் அவருக்கு நன்றாகவே கை கொடுத்தது. இதன் காரணமாகவே டோலிவுட்டின் முக்கியமான ஹீரோ என்ற பெயரையும் allu arjun பெற்றுவிட்டார். ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களை மட்டும் அறியப்பட்டிருந்த அல்லு அர்ஜுனை வட மாநிலங்கள் பக்கமும் ஃபேமஸ் ஆக்கியது என்றால் அது pushpa படம் தான். அந்த படத்தை சுகுமார் இயக்கியிருந்தார். ஃபகத் ஃபாசில் வில்லனாக நடித்திருந்தார். சுமாரான எதிர்பார்ப்போடு தாங்க அந்த படம் சில வருடங்களுக்கு முன்பு வெளியானது. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில அதிரி புதிரி ஹிட் அடிச்சிருக்கு. அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு pushpa படத்தின் இரண்டாம் பாகமும் உருவாகுனுச்சு. இந்த படம் நேற்று பேன் இண்டியா அளவிலையும் ரிலீஸ் ஆனது. நிச்சயம் pushpa படம் போன்று இந்த படமும் மெகா ஹிட் ஆகும் என்று அல்லுவின் ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றாலுமே முதல் நாளில் மொத்தம் 170 கோடி ரூபாய் வரை படம் வசூலிப்பதாக கூறப்படுகிறது. pushpa2வின் வெற்றியும் அல்லு அர்ஜுனின் மார்க்கெட்டை மேற்கொண்டு உயர்த்தும் என்று டோலிவுட் வட்டாரம் கணிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதற்கிடையே allu arjun snehareddy என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கடந்த 2011ஆம் ஆண்டு திருமணம் நடந்த இவர்களுக்கு ஆரியன் என்ற ஒரு மகனும் ஆரா என்ற ஒரு மகளும் இருக்கிறார்கள். இந்த நிலையில அல்லு அர்ஜுனின் மனைவியான snehareddy யார் என்பது குறித்து தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. அதனை பார்த்து ரசிகர்கள் உச்சகட்ட ஆச்சரியம் அடைந்திருக்கிறார்கள். அதாவது நண்பர் ஒருவரின் திருமணத்தில் தான் அல்லு அர்ஜுனும் ஸ்னேகா ரெட்டியும் சந்தித்திருக்கிறார்கள். அப்போது அவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறியிருக்கிறது. பிறகு வீட்டு சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார்கள். snehareddy ஆந்திராவை சேர்ந்த பிரபல அரசியல்வாதி மற்றும் தொழிலதிபரான டி சந்திரசேகர ரெட்டியின் மகளாவார். சந்திரசேகர ரெட்டி இப்போது காங்கிரஸில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.